இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்களின் காலவரையற்ற வேலை நிறுத்தம் 8வது நாளாக தொடர்கிறது. இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், ஒவ்வொரு நாளும் மீனவர்கள் நூதன முறையில் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று எந்த மாதிரியான போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க?
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவது, சிறைபிடிப்பது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாக இருக்கு.
அதிகாரி மட்டும் சந்திக்கணும்னு சொல்லுங்க, அதுக்கான ஒரு உத்தரவாதம் கொடுங்க, நாங்க விலகிக்கிறோம். இந்த மாதிரி வந்து அதாவது மாநிலத்தினுடைய வந்து முதல்வருக்கு நேரடியாக தலையிட்டா மட்டும்தான் இது முடியும்.
இந்நிலையில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து இலங்கை சிறையில் அடைச்சிருக்காங்க.
இது சும்மா எம்பி வந்து எம்எல்ஏ வந்தாங்க அமைச்சர் வந்தாங்க, இது எதுக்கு பணம் நம்மளுக்கு?
இந்த இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் பார்த்தீங்கன்னா 4 நாட்களாக போராட்டம் நடத்தி வராங்க.
நம்ம என்ன பிச்சைக்காரனா? அந்த பணம்லாம் தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு பிரச்சனை முடிச்சு கொடுங்க. சும்மா வந்து நான் வந்து தண்டனை படகுக்கு அப்படின்ற படகுக்கு 6 லட்ச ரூபாய் வந்து ப்ரெஸ் பண்ணி தரேன், 10 லட்ச ரூபாய் தரேன், எதுக்கு?
முதல் நாளாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. ரெண்டாவது நாளாக உள்ளிருப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் நடத்தினாங்க. மூணாவது நாளாக பார்த்தீங்கன்னா கஞ்சி தட்டி திறந்து போராட்டம் பண்ணாங்க.
அதெல்லாம் வேண்டாம். எங்களுக்கு தண்டனை கைதிகளை வெளியே விடுங்க.
இன்று பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தினாங்க.
மாநில முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் வந்து இது சம்பந்தமா வந்து பாரத பிரதமரை பார்க்கணும்.
அதே போல தற்பொழுது தங்கச்சி மடத்தில் 4வது நாளாக இரவு பகலாக உள்ளிருப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் ஈடுபட்டு வராங்க.
அவங்க ரெண்டு பேரும் பேசினா இது முடிஞ்சு போயிடும், எந்த பிரச்சனையும் வராது.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட மீனவர்கள் கலந்து கொண்ட இந்த போராட்டமானது தொடருது.
இது ரெண்டையும் நீங்க வந்து போராட்டத்தில் வலியுறுத்துங்க. இது வந்து ஊர் சார்பாக கேட்டுக்கிறோம், அவ்வளவுதான்.
இவங்க கோரிக்கை என்னவென்றால் இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யணும் கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்பொழுது இந்த போராட்டம் குறித்து பேசுவதற்கு மீனவர் சங்க தலைவர் ஜஸ்டின் இருக்கா அவர் இருக்காங்க.
ஏமா அந்த கவிதை சொல்லுங்கம்மா.
இந்த போராட்டம் எத்தனை நாள் நீடிக்கிறீங்க, என்னென்ன கோரிக்கை வலியுறுத்தி இந்த போராட்டம் பண்றீங்க?
தலைவர் சொன்ன கோரிக்கைகளை தலைவரே அமைச்சர்கிட்டையும் எம்எல்ஏட்டையும் கேட்கலாம்.
இலங்கை சிறையில் வாடக்கூடிய தண்டனை பெற்ற மீனவர்களையும் அபராத தொகை விதித்த மீனவர்களையும் இந்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அவர்களை மீட்டு இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும். அங்கே இருக்கும் படகுகளை மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த பிரச்சனையில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய அரசாங்கங்கள் அதில் கவனம் செலுத்த தவறியதோட விளைவாக இன்று நாலாவது நாளாக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இன்றைக்கு கூட தமிழக அரசு சார்பில் சில உத்தரவாதங்களை கொடுத்தார்கள். அதில் நிவாரணத் தொகை என்பது கூடுதலாக்கப்படுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்களே தவிர அது எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. எங்களுக்கு தேவை இலங்கை சிறையில் வாடக்கூடிய எங்களுடைய மீனவ சகோதரர்கள் அத்துணை பேரும் இந்தியாவிற்கு உடனடியாக திரும்பி வருவதற்கு தமிழக அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேணும்னு இன்னைக்கு நாலாவது நாளாக இந்த போராட்டத்தை தொடர்றோம். இன்னும் இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றால் நாங்கள் நாளை அறிவித்தபடி மீனவர்கள் அனைவரும் தீக்குளிக்கும் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசு சார்பில் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தாங்களா? அதிகாரிகள் யாரும் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா இதுவரை?
இதுவரைக்கும் மத்திய அரசு சார்பில் எங்கள்கிட்ட யாருமே தொடர்பு கொள்ளலை, பேச்சுவார்த்தை நடத்தலை. தமிழக அரசு சார்பில் தொடர்ந்து எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து தமிழக அரசாங்கம் தீர்க்கக்கூடிய கோரிக்கை இல்லை என்பது எங்களுக்கு தெரிகிறது. இருந்தாலும் உடனடியாக தலையிடுவதற்கு மாநில அரசாங்கம் நிர்பந்தப்படுத்த வேண்டும், மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும் தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு நபர் கூட எங்களுடைய பிரச்சனையில் கவனம் செலுத்த தவறியது மட்டுமல்ல, ஒரு சிலர் வந்து தவறான கருத்துக்களை கூட சமீபத்திய பேட்டிகளில் கொடுத்துட்டு போகிறது எங்களுக்கு மிகுந்த வேதனையை தருது. நாங்கள் இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தனே, இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் மத்திய அரசாங்கத்தை மட்டும் கண்டிக்கிற போராட்டமாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களே கேட்டிருக்கலாம், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து அறிவிச்சிருக்காங்க. ஒன்றிய மத்திய அரசு இதுவரை இந்த மீனவர் பிரச்சனைக்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கைப்பட்டு வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. நாளை பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி போராட்டம் நடத்துவதாக மீனவர் அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.